நெஞ்சம் கலங்கினான் இலங்கை வேந்தன், எல்லாருக்குமே தெரியும். இப்ப நிகழ்ச்சியை நீங்க பாக்குறவங்க அத்தனை பேருக்கும் கடன் இருக்கியா? ஆமாவா இல்லையா? கண்டிப்பா ஆமாதான் சொல்லுவாங்க. ஒரு ஒரு 7 வருஷத்துக்கு நினைக்கிறேன், ஒரு ஆள் சொல்றாரு, சாமிஜி எனக்கு கடனே இல்லை. என்ன சொல்றாரு? சாமிஜிக்கு எனக்கு கடனே இல்லை, ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னாரு. என்னடா இந்த மனுஷன் கடன் இல்லைன்னு சொல்றான், அதுவும் புதன் திசை ஓடுது, ராகு புத்தி ஓடுது, எப்படா இப்படி சொல்றான்? தம்பி எப்ப தம்பி வீடு கட்டினீங்க? சாமிஜி கெட்டி 8 வருஷம் ஆச்சு சாமி. எங்க சாமி லோன் போட்டீங்க? நான் ஸ்டேட் பேங்க்ல லோன் போட்டிருக்கேன் சாமி. தம்பி அது பேர் என்ன? லோனுக்கு அர்த்தம் என்ன? அது பேர் கடன் தானே சாமி. இதுவும் கடனா? பாத்தீங்களா மக்கள், பாத்தீங்களா? ஸ்டேட் பேங்க்ல வாங்குற கடன் வாங்கி தான் வீடு கட்டியிருக்காரு, அது கடன் இல்லையா? சமத்துல பிடிக்கிறாங்களாம். இப்ப ஐயா கடன் தான், அதுவும் கடன் தான் ஐயா, அதை எடுத்துக்கிறாங்களே, வட்டியோட சேர்த்து எடுத்துக்கிறாங்களே. இந்த மாதிரி கடன் யாருக்கு? ஒரு நல்ல கேள்வியில இருக்கு, ஒரு பதில் கொடுத்தே தீரணும். எப்படின்னா,
ஆமாங்க. நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய இதுல இந்த கடன் பிரச்சனை ரொம்பவே அதிகமா இருக்கு எல்லாருக்குமே. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குன்றத அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. அது சார்ந்த உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்ப உங்களோட கேள்வி.
இப்ப உதாரணம் வந்து எப்படின்னா, கடன் அப்படின்னா லக்கணத்துக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கோ, 6ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கோ, 6ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குதோ, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் உள்ள நபரால் கண்டிப்பாக கடன் வாங்கியே தீர்வார்கள். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்புக்குரிய நேயர்களே, புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம், சனி திசை, குரு திசை, கேது திசை. இந்த கடன்புறம் எப்படின்னா, நம்ம உபயோகத்துக்கு வீடு, காரு, நிலம், நஞ்ச புஞ்ச இந்த மாதிரி வாங்குவாங்க. இந்த ராகு திசை, சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசை வந்து எப்படின்னா, அவங்க லக்கணத்துக்கு 6ஆம் இடத்திலேயோ அந்த 6ஆம் இடத்தை சுக்கிரன் பார்த்தாலோ, சுக்கிரன்னா ஆடம்பரம், வீடு. இப்போ இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். தம்பி உனக்கு வாகனம் மேல ரொம்ப ஆசை இருக்குமேன்னு கேட்டேன். சாமி பெரிய வாசம் வாங்கணும்ல, எனக்கு புல்லட் வாங்க ஆசை அப்படிங்கிறார். பாருங்க, நான் வாகனம் தான் சொன்னேன், சைக்கிளும் வாங்கணும் தான், டிவிஎஸ் 50 வாங்கணும் தான், யமகா வாங்கணும் தான், புல்லட் 2.25 லட்சம் ரூபா ஒரு குத்து மதிப்பா சொல்றேன். பாருங்க, அவர் பார்க்கிறது ஒரு ஹோட்டல்ல வேலைக்காரர், 2 குழந்தைகள், 2 குழந்தைகளும் அரசாங்க பள்ளியில வேலை படிக்கிறாங்க. டெய்லி 800 ரூபா சம்பளம், 800 1000, இப்ப மாசம் 25,000 ரூபா சம்பாதிக்கிறார். நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா, அவர் ஜாதகத்துல 4ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சூரியன், சுக்கிரன், ராகு, சூரியன் 3 பேர் உட்கார்ந்து இருக்காங்க. 10ஆம் இடத்தா பாக்குது. அப்ப நான் கேட்டேன், தம்பி உங்க அப்பாவுடைய மரணம் நல்ல மரணம் இருக்காதுலே அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த அந்த தம்பி சொன்னாரு, எங்க அப்பா பக்கவாதம் வந்தா இறந்தாங்க சுவாமி, நாங்க அண்ணன் தம்பி 3 பேரு. நான் ஏன் சொல்ல வேணாம், ஆசையை தூங்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரனும் ராகுவுமே. ஆசைகளை தூண்டக்கூடிய கிரகம் சுக்கிரன், ராகு. இந்த ராகு எப்படின்னா, இப்போ பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா, சாமி எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வரணும், எப்போ வரும் சாமி அப்படின்னு கேட்கிறார். என்னய்யா பெரிய அமௌண்ட்டு?
அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் சந்திரன் ராகு ஒரு வீட்டுல உட்கார்ந்து இருக்கு. அங்க சந்திரன் அங்க உட்கார்ந்துருக்காரு, கோச்சார சந்திரன் அங்க உட்கார்ந்து இருக்காரு. அவர் கேட்கிறார், பெரிய அமௌண்ட் வரணும் சுவாமி, டெல்லிருந்து கைது போட்டு வரணும் சாமி, எப்ப வரும்? நான் அடுத்த கேள்வி கேட்டேன், ஒரு 25-30 பேரு சேர்ந்து கொடுத்துருப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா சாமி, அவங்க 28 பேரு ஆளுக்கு 10 20 30 லட்சம் இப்படி 50 லட்சம்லாம் கொடுத்துருக்கோம் சாமி, எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கொடுத்து 5 வருஷமா சாமி, நீ வரல. நல்லா கேளுங்க, இங்கதாங்க ராகு வராரு, தாங்க கதாநாயகன் வராரு. ராகு ஏமாற்றும், ஏமாத்தும், ஏமாற்றும், ஏமாத்தும். ஒரு மாயை, மாய வலை சிக்கிக்கிடுவாங்க. அது வருமா? அது எப்படிங்க வரும்? வராது இல்லையா? அப்போ இதுக்கு என்ன காரணம்? எங்களுக்கு என்ன சொல்லுது? அந்த கட்டம் சொல்லுது. என்ன சொல்லுது? அந்த கட்டம் சொல்லுது. என்ன சொல்லுது கட்டம்? அவங்க ஜாதகத்துல இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று. அவன் என்ன செய்யறான்? நகையெல்லாம் அடகு வைக்கிறான், பூரா நகையும் வச்சிடறான். அங்கதான் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட் வருது இல்லையா? அப்ப கடன் வச்சிடறானா, அமௌண்ட் வாங்குறானா, இங்க கொடுக்குறான், ஆசை வருதா? அப்ப நகையும் திருப்ப முடியாதா? அங்க கடன் வராதா? அப்ப என்ன ஆகும்? பைத்தியம் பிடிக்கும். மனநல மருத்துவரை அணுகுவார்கள். எல்லாருமே மனநல மருத்துவரை அணுக முடியாது. யார் எந்த மாதிரி கிரகம் இருந்தால், சந்திரன் ராகு, புதன் ராகு, சனி சந்திரன், சனி கேது, சனி ராகு, இந்த காம்பினேஷன் யாருக்கு இருக்கோ அந்த திசா புத்தி வருகின்ற காலத்தில், அந்த திசா புத்தி வருகின்ற காலத்தில் அவன் ஏமாறுவான், ஏமாற்றப்படுவான். அதனால் மனநல மருத்துவரை அணுகி மருந்து சாப்பிடுவார்கள். இது ஏன் ஐயா? ஜாதகம் பாருங்க ஐயா. உங்களுக்குன்னு ஒரு குடும்ப ஜோசியரை கையில வச்சுக்காங்க ஐயா. வருஷத்துக்கு முறை போய் பாருங்க ஐயா. இப்ப பாத்தீங்களா, 2025ல 3 கிரக பேச்சு வருதுங்க 2025ல. எப்படிங்க பலன் சொல்றது? வருட பலன், மாத பலன், ராசி பலன் எப்படியா சொல்றது? எப்படியா சொல்ல முடியும்? 29/3/2025 அன்னைக்கு சனி பகவான் மீனத்துக்கு போறார். 2025 மே மாசம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து எங்க போறாரு? மிதுனத்துக்கு போறார். அப்ப சனிக்கும் குருவுக்கும் பார்வை இல்லை. அடுத்து இந்த ராகு கேது தான் மாயை வலையில் இந்த ராகு கேது பகவான் இப்ப எங்க உட்கார்ந்துருக்காரு? ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னியிலையும் உட்கார்ந்து இருக்காங்க. வந்து ஒரு வருஷம் ஆயிப்போச்சு. இந்த கன்னிராசிக்காரன் கேளுங்களேன், சொல்லுவாங்க, ஐயோ நான் பட்டப்பாடு, ரொம்ப தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, பைத்தியம் பிடிக்காத குறைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அந்த கன்னியில சந்திரன் உட்கார்ந்து இருப்பார் இல்லையா, அங்கதான் கேது வந்து உட்கார்ந்து இருக்கார் இல்லையா? அப்போ அந்த 1.5 வருஷம் அந்த ராகு பகவான் கேது பகவான் அந்த வீட்டை விலைக்கு வாங்கிக்கிறாங்க. 1.5 வருஷம். இந்த சனி பகவான் என்ன பண்றாருன்னா 2.5 வருஷம் ஒரு வீட்டை விலைக்கு வாங்கிக்கிறாரு. அவர் சொல்றதுதான் ரூல்ஸ். இந்த கிரகம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டுல யாராவது இருந்தா நான் அவங்கள பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். பாருங்க, சனி பகவான் சொல்றாரு. நேயர்களே, என்ன சொல்றாருன்னா, சனி பகவான் இந்த 12 கட்டத்துல இப்ப நான் மீனத்துல வரப்போறேன். இந்த மீனத்தில கிரகம் எந்த கிரகம் இல்லையா, எனக்கு வேலை இல்லை, நான் சும்மா இருக்க போறேன், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். அப்ப நீ யார பண்ணுவ? அவருக்கு 3, 7, 10ஆம் இடத்தினுடைய இடத்தை பார்ப்பார். அப்ப மீனத்துல எந்த ஒரு கிரகம் இல்லை என்றால் அங்கே சனி பகவானுக்கு வேலை இல்லை. அது உங்க லக்கணத்துக்கு எந்த பாவம், அந்த பாவத்தை பத்தி நீங்கள் கவலைப்படாதீர்கள். நல்லா கேளுங்க. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏழரை சனி உண்டு.
உண்டுங்க. அப்ப அந்த சனி பகவான் 2.5 ஆண்டுகள் என்ன பண்றாரு? பிரிக்கிறாரு. சனி பகவான் நல்லா கேளுங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி. அப்போ இந்த சனி பகவான் எல்லாருக்குமே வந்துகிட்டே இருக்குங்க, வராம இருக்காதுங்க. நீங்க பயப்படாதீங்க. எதுக்கு பயப்படுறீங்க? நல்லா கேளுங்க. என்ன பண்ணலாங்க வாழ்வு? நம்ம சுத்தமா இருந்தா ஏங்க நம்ம கிரகங்கள் நம்ம என்ன பண்ண போகுது? ஏன்னா கிரகங்கள் தான் தூங்குவதில்லையே, அவர் தான் தூங்க மாட்டேங்குது. நவகிரகங்கள் தூங்குவதில்லை. அப்ப என்ன செய்யணும்? நம்ம நீதி நேர்மை தவறக்கூடாது. நீதி நேர்மை தவறக்கூடாது. நம்ம தொழிலை கரெக்டாக செஞ்சா காலையில எந்திரிக்கணும், நம்ம வேலை பார்க்கணும், திரும்ப வீட்டுக்கு வரணும், நம்ம வேலை பார்க்கணும். இப்படி இருங்க, கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டார். அதே மாதிரி தாங்க, கடன் அதிகமா இருக்கு சாமி, நான் தற்கொலை பண்ணலாமனு அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பரிகாரம் நான் சொல்லியிருந்தேன் அதே தொலைக்காட்சியில. மறுபடியும் அந்த அம்மா கேட்டாங்க. ஏன்னா அவங்களாம் இப்ப பார்த்துக்க மாட்டாங்க இல்லையா? எல்லாருமே டிவி பார்க்குறோம், எல்லாமே யூடியூப் பார்க்குறோம். இப்போதாங்க யூடியூப்ல அதிகம் யாருமே டிவி பார்க்கல, டிவிக்கு மாதிரி எல்லாம் போச்சு. எங்க பார்த்தாலும் யூடியூப், எங்க போனாலும் யூடியூப், ஃபோன் ஃபோன் ஃபோன். இந்த ஃபோன் பார்த்து பார்த்து கை அப்படியே தொட்டுக்கிட்டே இருக்கு. நம்மளும் எல்லாரும் கெட்டு போயிட்டோம். ஒரு வகையில நல்லதுதான். இருக்கும்போது அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை அவங்ககிட்ட பேச முடியுமா, பார்க்க முடியுமா, ஏன்டா எனக்கு பேச முடியுமா? முடியாது இல்லையா?
நீங்க ஆல்ரெடி கடன் பத்தி பேசிருந்தீங்க, அப்ப பரிகாரம் சொல்றீங்க, அதை ஒருத்தர்
ஆனா இப்ப சொல்ல போறேன் பாத்தீங்களா, நான் சொல்ற அந்த பரிகாரம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். அசைவ பரிகாரம். சைவம் இல்லைங்க, அசைவம். என்ன சாமி அசைவம் சொல்றீங்க? ஐயா நான் சாப்பிட சொல்றேனா? இல்லையே சாமி, நான் சைவம். நான் தப்பு சொல்லவே இல்லையே. நீ சைவம் தான் தெரியுமா எனக்கு? நான் சாப்பிட சொல்லவே இல்லை. சொல்றேன் கேளு சாமி, சொல்லுங்க அப்படின்னாங்க. ஒரு வளர்பிறை திங்கக்கிழமை, மாசத்துக்கு 2 நாள் வரும், எல்லாருக்கும் தெரியும். 6 to 7 சந்திரன் வரும், அதுவும் எல்லாருக்கும் தெரியும்.
இப்ப எல்லாருக்கும் தெரியும், இப்போ இதெல்லாம் தெரியாது, இப்ப எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கு. இப்பெல்லாம் எப்படின்னா ஜோசியம் பார்க்க வந்தாங்கன்னா முக்கால்வாசி அவங்களே சொல்லிடுறாங்க, எங்களுக்கு வேலை இல்லை. இது தப்புங்க, நீங்க வச்சிக்காங்க, எங்ககிட்ட போட்டு வாங்குங்க, போட்டு வாங்க. சாமி எப்படி சொல்றாரு அவர் போட்டு வாங்கினா தாங்க விட கிடைக்கும். சும்மா நீங்களே சொல்லிட்டீங்க சாமி எனக்கு திசா ஓடுது, அந்த புத்தி ஓடுது, இப்படி ஓடுது அப்படி. இது பேர் ஜோசியமாகும், இது பேருக்கு காணிக்கையாகும். விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு காடான் துணி ஒரு அரை மீட்டர் நல்ல 1 மீட்டர் வாங்கி வச்சுக்காங்க. கர்ச்சிப் அளவா, ஒரு பெரிய கர்ச்சிப் அளவுல வேணும்னா ஒரு அடி, அந்த ஸ்கேல் இருக்குல்ல ஸ்கேல், அந்த ஸ்கேலுக்கு அளவு கட் பண்ணிக்காங்க. 2 துணி கட் பண்ணுங்க. அந்த ஒரு துணியை மஞ்சள் தண்ணியில கலக்கி மஞ்சள்ல முக்கி காய வச்சிருங்க. அப்ப அங்க சூரியன் வேலை பார்க்கிறாரா? மஞ்சள் குரு வந்துட்டாரா? பாருங்க, வந்துட்டாரு. அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை நேர பஜாருக்கு போங்க. காஞ்ச கருவாடு ஒரு 1/4 கிலோ வாங்குங்க. காஞ்ச கருவாடு. அந்த கருவாடு அவர் கேட்கிறாரு, ஐயா கருவாடு என்ன கருவாடு இல்ல, நல்ல காஞ்ச கருவாடு வாங்கிக்காங்க. உப்பு 1/4 கிலோ கல் உப்பு. இப்பதான் கல் உப்பு எந்த வீட்லயும் இல்லை. எப்போ கல் உப்பு நம்ம விட்டோமோ எல்லா நோயும் வந்துருச்சுங்க. கல் உப்பு வந்து இயற்கைங்க. எங்க ஊர்ல உப்பு விற்க வருவாங்க நைட்ல, வண்டியில, மாட்டு வண்டியில ஒரு தெருவில் நிப்பாட்டிடுவாங்க. ஒரு ஆளு உப்பு உப்பு உப்புன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கம்பு, சோளம், கேழ்வரகு இந்த மாதிரி தானியங்களை நாங்க கொடுப்போம். படிக்கு படி, ஒரு படிக்கு 2 படி உப்பு, ஒரு படிக்கு 3 படி உப்பு அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த கல் உப்பு 1/4 கிலோ வாங்குங்க. கருவாடு வாங்கியாச்சா? உப்பு வாங்கியாச்சா? சரி, திங்கக்கிழமை காலையில் குளிங்க, ட்ரெஸ் போட்டுக்காங்க. சூரியன் 6, 6:10க்கெல்லாம் வந்துடுவார்.
சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானே நமஸ்காரம் இது சொல்லக்கூடாதா? வந்துட்டு உங்க பூச்சரியில குலசாமி, தாத்தா பாட்டி, இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வம். ஏங்க நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. நீங்க ஜோசிட்ட போகாமையே உங்களுடைய உபாத சொல்ல போறேன், இஷ்ட தெய்வம் சொல்ல போறேன், உங்களை வெற்றிடக்கூடிய திசையை சாமியை சொல்ல போறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும் நிகழ்ச்சியில பாருங்க. அப்ப சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முதல்ல உப்பு எடுங்க, கையில் அள்ளுங்க. அந்த 1/4 கிலோ உப்பை வெள்ளை துணியில வச்சு ஒரு பொட்டணம் கட்டுங்க. அதுலேயே அந்த நூலை கட் பண்ணிக்காங்க துணியில. அடுத்து ரெண்டு கையால் அள்ளணும். எந்த ஒரு பொருளும் ரெண்டு கை தட்டினாதான் பணம் வரும், சவுண்டு வரும். இங்கேயும் மகாலட்சுமி இருக்கு, சும்மா இல்லை. அப்போ கருவாடை கை கொஞ்சம் அசிங்கம்லாம் பண்ணக்கூடாது. அசிங்கப்பட்ட வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. அந்த கருவாடை எடுத்து மஞ்சள் துணியில வச்சு கட்டுங்க. ரெண்டு ஒரே அளவா இருக்கணும், கூடக்கூடாது குறையக்கூடாது, சரி சமமா. அதை பொட்டணம் கட்டி ரெண்டு பொட்டணம் ஒன்னா கட்டுங்க. இது ஒரு பொட்டணம், இது ரெண்டா கட்டிட்டீங்களா? ஒவ்வொரு வீட்லையும் 4 முகடு இருக்கும். மேலே உயரமான வீட்டுக்கு வெளியே மழை தண்ணி படாம அந்த முகட்டில் கட்டுங்க. பெரும்பாலும் வடமேற்கு பெஸ்ட்டு, தென்மேற்கு பெஸ்ட்டு. இந்த மூலையில கட்டுங்க. அந்த உப்பு நான் சொல்றேன், எதையுமே ஆத்மாத்மா செய்யுங்க, மனசார செய்யுங்க. கண்டிப்பா உங்க கடன் சுமை குறையும். அதை கெட்டுங்க. நாளாக நாளாக உங்க கடன் எத்தனையோ என்னுடைய வாடிக்கையாளர்கள் சொல்லி ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்காங்க. நீங்களும் அதை மாதிரி பண்ணுங்க. பார்த்தீங்களா? முதல்ல என்ன சொன்னேன்? கடனுக்கும் அஷ்டமச்சனிக்கும் சேர்ந்து ஒரு பரிகாரம் சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது பரிகாரம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி இப்போ எல்லாரும் மத்தியில.